எல்லா பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்த VK இனிமேல் தனது முழு நேரத்தையும் தியாவிற்காகவும் பிறக்கப் போகும் குழந்தைக்காகவும் செலவிட முடிவெடுத்தான். பழிவாங்கல் என்ற எண்ணமே அவனது மனதிலிருந்து நீங்கியிருந்தது. அதிகாலை 5 மணி இருக்கும். தியாவிற்கு பெரிய வயிறு என்பதால் ஒரு பக்கமாக படுக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள். விக்ரமோ அசந்து உறங்கிக் கொண்டிருந்தான். தியா மெதுவாக அவனை தட்டி எழுப்பியவள், விக்ரம், விக்ரம் எழுந்திரிங்க. விக்ரம் தூக்க கலக்கத்தில், என்னாச்சு தியா, வலிக்குதா, ஹாஸ்பிட்டல் போலாமா என்று பதறிக்கொண்டு எழுந்தான். அதை பார்த்ததும் தியாவிற்கு சிரிப்பு வந்தது. வலியெல்லாம் இல்ல விக்ரம், எனக்கு இப்போ மாங்காய் பச்சடி சாப்பிடணும் போல இருக்கு, அதுவும் நீங்க இப்போவே செஞ்சு தரணும் என்றதும் விக்ரம் தலையை சொரிந்தவன், தியா மணி 5 தாண்டி ஆகுது, இப்போ எங்க போவோம் மாங்காய் பச்சடிக்கு? எனக்கு தெரியாது, நீங்க தான் என்ன வேணும்னாலும் கேளுன்னு சொன்னீங்க என்று தியா செல்லமாக முகத்தை திருப்பிக் கொண்டாள். விக்ரம் வேறு வழி என்று எழுந்து சமையல் அறைக்கு சென்று ஃப்ரிட்ஜில் இருந்த மாங்காயை எடுத்து தியாவிற்காக சமைக்க ஆரம்பித்தான். அதை பார்த்த தியா பின்னாலேயே வந்து அவனது முதுகில் சாய்ந்து கொண்டு அவன் சமைப்பதையே பார்த்து கொண்டிருந்தாள். விக்ரம் அவளது கைகளை பிடித்தவன், உன் ஆசைக்காக இந்த விக்ரம் சமையல்காரனாவே மாறிட்டேன் பாத்தியாடி என்று அவளது நெற்றியில் முத்தமிட்டான். ஆமா, மாசமா இருக்க பொண்டாட்டியோட ஆசைய நிறைவேற்றி வைக்க வேண்டியது ஒரு புருஷனோட கடமை இல்லையா என்று கேட்க அவளை பார்த்து சிரித்தவன் பிறகு அவள் கேட்ட மாங்காய் பச்சடியை செய்து அவள் கையில் கொடுக்கவும் தான் அவள் முகம் முழுவதும் சந்தோஷத்தில் நிறைந்திருந்தது. பின்பு அவளை அழைத்துச் சென்று அமர வைத்தவன் அவள் சாப்பிடுவதையே ஆசையாக பார்த்து கொண்டிருந்தான். முதல் வாய் சாப்பிட்ட உடனே, விக்ரம் சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு தெரியுமா என்று கூறியவள் மீண்டும் ஒரு வாய் ஸ்பூனில் எடுத்து அவன் முன் நீட்டி, நீங்களும் சாப்பிட்டு பாருங்களேன், அப்பதான் உங்களுக்கும் டேஸ்ட் தெரியும் என்றதும் அவன் வேண்டாம் என்று கூற, வேணாமா, சரி போங்க, அப்போ அதையும் நானே சாப்பிட்டுக்கிறேன் என்று அவள் ஸ்பூனை வாயில் வைத்து விட்டு எடுத்த அடுத்த நொடி அவள் உதட்டை தன் உதட்டினால் சிறை செய்திருந்தான். அவள் வாய்க்குள் இருந்த அந்த மாங்காய் பச்சடி அவனுடைய வாய்க்குள் சென்றது. அதன் பிறகே அவளிடமிருந்து பிரிந்தவன், ஆமாண்டி நீ சொன்ன மாதிரியே செம்ம டேஸ்டா தான் இருக்குதுல்ல என்றவன் அதை ரசித்து ருசித்து சாப்பிட்டான். அதை பார்த்து முகம் சிவந்தவள், சி விக்ரம் நீங்க ரொம்ப மோசம் என்று அவன் தோளில் தட்டினாள். அதற்கு பிறகு மதியம் விக்ரம் ஒரு பெரிய பொம்மையை எடுத்து வந்து அதற்கு உடை மாற்றுவது எப்படி, குழந்தையை தூக்குவது எப்படி என்று பயிற்சி எடுத்துக் கொண்டிருந்தான். தியா இதை பார்த்துவிட்டு சிரிப்பை அடக்க முடியாமல் சோஃபாவில் விழுந்தாள். விக்ரம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பொம்மைக்கு டைப்பர் மாத்த தெரியாம இப்படி போராடுறீங்களே என்று சிரிக்க விக்ரம் சீரியஸாக, சிரிக்காத தியா, நாளைக்கு நம்ம பாப்பா வந்தா நான் தானே இதெல்லாம் பண்ணணும், நீ ரெஸ்ட் எடுக்கணும்ல என்று அந்த பொம்மையை தலைகீழாக தூக்கினான்.
ஐயோ, குழந்தையெல்லாம் அப்படி தூக்கக்கூடாது விக்ரம் என்று தியா எழுந்து வந்து அவனுக்கு சொல்லிக் கொடுத்தாள். விக்ரம் அவனை தன் பக்கம் இழுத்து அவளது வயிற்றின் மேல் கைகளை வைத்து, பாப்பா, உங்க அம்மா இப்பவே என்ன மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, நீ சீக்கிரம் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணு சரியா என்று அவள் வயிற்றோடு பேசினான். அந்த தருணம் மிகவும் அழகாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் இருந்தது. அன்று இரவு முழு நிலவு. விக்ரம் தியாவை மெதுவாக மொட்டை மாடிக்கு அழைத்துச் சென்றவன் அங்கே அவளுக்காக ஒரு ஊஞ்சலை அலங்கரித்து வைத்திருந்தான். தியா, இப்போ நிலாவை பாரு, அதை விட நீ தாண்டி ரொம்ப அழகா இருக்க என்றான் விக்ரம். அதற்கு பிறகு இருவரும் மெதுவாக ஊஞ்சலில் அமர்ந்தனர். விக்ரம் தியாவின் தலையை தனது மார்பில் சாய்த்து கொண்டவன் அவளது கால்களை தனது மடியில் வைத்து மெதுவாக மசாஜ் செய்து விட்டான். ரொம்ப வலியா இருக்கா தியா? இல்ல விக்ரம், நீங்க பக்கத்துல இருக்கும்போது எனக்கு எந்த வலியும் தெரியாது இல்ல என்று கூற அவளது இதழ்களால் அவனது கன்னத்தில் பட்டும் படாமல் உரசினாள். உடனே விக்ரம் அவளது முகத்தை தன் கைகளில் ஏந்தி அவளது கண்களை ஆழமாக பார்த்தவன், தியா, இத்தனை வருஷமா நான் ஒரு இருட்டுல தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனா நீ என் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் தான் வெளிச்சம்னா என்னன்னே எனக்கு தெரிஞ்சது. Thanks தியா, இந்த அழகான வாழ்க்கைய எனக்கு கொடுத்ததுக்கு என்று கூறியவன் அவளது இதழ்களில் ஒரு மென்மையான நீண்ட முத்தத்தினை பதித்தான். நிலவொளியில் அவர்களின் காதல் ஒரு காவியம் போல தெரிந்தது. தியா 9 மாத கர்ப்பிணியாக இருந்ததனால் விக்ரம் அவளை மிகவும் பாதுகாப்பாகவும் அதே சமயம் மிகுந்த காதலுடனும் பார்த்து கொண்டான். அடுத்த நாள் காலை விக்ரம் ஒரு போட்டோகிராஃபரை வரவழைத்திருந்தான். அதை பார்த்தவள், விக்ரம், எதுக்கு போட்டோகிராஃபர்லாம் வந்திருக்காங்க என்று புரியாமல் கேட்க, தியா, இந்த தருணங்கள் நாம வாழ்நாள் முழுக்க சேமிச்சு வைக்கணும்டி, அதனால தான் என்று கூறிவிட்டு இருவரும் விதவிதமான உடைகளில் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். விக்ரம் தியாவின் வயிற்றின் மேல் கம்மிங் சூன் என்று எழுதி முத்தமிடுவது போன்ற ஒரு போஸ் கொடுத்தான். தியா விக்ரமின் சட்டையை பிடித்து இழுத்து அவனது மூக்கோடு மூக்கு உரசுவது போல ஒரு போஸ். ஒவ்வொரு கிளிக்கிலும் அவர்களின் காதல் அப்பட்டமாக தெரிந்தது. விக்ரம் அவளை தூக்கி கொண்டு சுழல முயன்ற போது தியா பதறி போனவள், விக்ரம் வேணாம், பாப்பாவுக்கு தலை சுத்தும் என்று சொல்ல இருவரும் விழுந்து விழுந்து சிரித்தனர். மாலையில் விக்ரம் தியாவை தனது காரில் ஒரு நீண்ட தூரம் அழைத்துச் செல்ல, எங்க போறோம் விக்ரம் என்று தியா புரியாமல் கேட்க, உனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த பழைய ஐஸ்கிரீம் கடைக்கு தான் என்றவன் ஒரு ரோட்டோர கடையின் முன் காரை நிறுத்தி அவளை அழைத்து கொண்டு சென்று அங்கு அமர்ந்து இருவரும் அவளுக்கு பிடித்த ஐஸ்கிரீமை வாங்கி சாப்பிட்டனர். விக்ரம் அவளது வாயில் ஒட்டியிருந்த ஐஸ்கிரீமை தனது கைக்குட்டையால் துடைக்காமல் தனது இதழ்களால் துடைத்துவிட, விக்ரம், என்ன பண்றீங்க? இது பப்ளிக் பிளேஸ் என்று தியா முகம் சிவக்க வெட்கத்துடன் சொல்ல, இருக்கட்டுமே, அதனால என்ன? என் பொண்டாட்டிய நான் கொஞ்சத்துல யாருக்கு என்ன கவலை வந்துச்சு என்று அவளது கையை பிடித்து கொண்டு மீண்டும் கடற்கரை சாலையில் நடந்தான். அதற்கு பிறகு வீட்டுக்கு வந்தவர்கள் அசதியில் அப்படியே உறங்கிவிட்டனர். அடுத்த நாள் காலை நேரம் தியா தனது 9வது மாத உடல்நிலையால் மெதுவாக நடந்து வந்து சோஃபாவில் அமர்ந்தாள். விக்ரம் அவளுக்கு பாதாம் பால் கொடுத்து கொண்டிருந்தான். அப்பொழுது வாசலில் ஒரு கார் வந்து நிற்க அதிலிருந்து ஒரு இளம் பெண் குதித்து ஓடி வந்து விக்ரமின் முதுவில் தாவி ஏறினாள். அண்ணா, I miss you so much என்று கத்தினாள். அவள் விக்ரமின் தங்கை அஞ்சலி. விக்ரம் அவளை இறக்கிவிட்டவன், அஞ்சலி, என்ன இது சின்ன புள்ளத்தனமா? இங்க பாரு, தியா இருக்கிற நிலைமைக்கு இப்படி நீ ஓடி வரலாமா என்று செல்லமாக கோபித்தான். உடனே தியாவை திரும்பி பார்த்தவள், ஹலோ அண்ணி, நீங்க தான் இந்த முரட்டானனை சாதுவா மாத்தின அந்த தேவதையா என்று தியாவை கட்டியணைத்துக் கொண்டாள் அஞ்சலி. தியாவிற்கு அஞ்சலியை பார்த்ததும் தான் அந்த வீடே உயிர் பெற்றது போல இருந்தது. அதே நேரம் அஞ்சலிக்கு பின்னால் ஒரு இளைஞன் ஸ்டைலாக கூலர்ஸ் அணிந்து உள்ளே வந்தான். விக்ரம் அவனை முறைத்து பார்த்தவன், அஞ்சலி, இது யாரு என்று அடிக்குரலில் கேட்க, அண்ணா, இவன் என் சீனியர், இப்போ இங்க ஏசியா போஸ்டிங் கிடைச்சிருக்கு, பேரு அர்ஜுன் என்றாள். அர்ஜுன் நேராக விக்ரமிடம் வந்து, ஹலோ விக்ரம் சார், உங்க அதிரடியெல்லாம் நியூஸ்ல பாத்திருக்கேன். ஆனா உங்க தங்கச்சி கிட்ட நான் படுற அதிரடிக்கு நீங்க தான் பதில் சொல்லணும் என்று ஜாலியாக கை கொடுத்தான். விக்ரமுக்கு அந்த பையனின் துடிப்பும் குறும்புத்தனமும் பிடித்திருந்தாலும் ஒரு அண்ணனாக முகம் கொடுக்காமல் பார்க்கலாம் என்று மட்டும் சொன்னவன் முகத்தை திருப்பிக் கொண்டான். தியா அர்ஜுனிடம் சிரித்து பேசினாள். வாங்க அர்ஜுன், எப்படி இருக்கீங்க? இந்த வீட்டுக்கு இப்போ உங்களை மாதிரி ஒரு ஜாலியான ஆள் தான் தேவை என்றாள் தியா. அப்பொழுது விக்ரம் அஞ்சலியை பார்த்து, என்ன அஞ்சலி, நீ வரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை, திடீர்னு வந்து நிக்கிற என்று கேட்க, உங்களுக்கெல்லாம் திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு தான் வந்தேன். அதுவும் இல்லாம அண்ணியும் என்னை பார்த்ததே இல்ல. அது மட்டும் இல்ல, என் மருமகனோ மருமகளோ அவங்க பிறக்கும் போது நான் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதான் சொல்லாம கொள்ளாம கிளம்பி வந்துட்டேன். உங்ககிட்ட சொல்லியிருந்தா கண்டிப்பா வர வேண்டாம்னு தான் சொல்லியிருப்பீங்க, அதான் என்று கேஷுவலாக கூறினாள். பிறகு இரவு டைனிங் டேபிளில் இரண்டு ஜோடிகளும் அமர்ந்திருந்தனர். அஞ்சலியும் அர்ஜுனும் ஒருவரையொருவர் மேஜைக்கடியில் கிள்ளிக் கொண்டும் விக்ரமிடம் சிக்காமல் இருக்க போராடி கொண்டிருந்தனர். தியா இதை பார்த்துவிட்டு விக்ரமின் கையை பிடித்து அழுத்தியவள், விக்ரம், அவங்கள பாருங்க, நாம ஆரம்பத்துல இருந்த மாதிரியே இருக்காங்கல்ல என்று கூறினாள். அதை கேட்டு கடுப்பான விக்ரம் அர்ஜுனை பார்த்து, என்ன அர்ஜுன், போலீஸ் வேலையில கவனம் இருக்கா, இல்ல என் தங்கச்சிக்கிட்ட மட்டும்தான் இருக்கா என்று அதட்டலாக கேட்க அர்ஜுன் சிரித்து கொண்டே, சார், போலீஸ் எப்பவும் குற்றவாளிகளை தான் தேடும், ஆனா நான் என் இதயத்தை திருடுனவளை தேடி வந்துட்டேன் என்று சொல்ல அஞ்சலி வெட்கத்தில் தலை குனிந்தாள். தியா விழுந்து விழுந்து சிரிக்க விக்ரமிற்கும் சிரிப்பு வர யாருக்கும் தெரியாமல் தன் முகத்தை திருப்பிக் கொண்டான். பின்பு அனைவரும் சாப்பிட்டு முடித்ததும் விக்ரம் தியாவை தனியாக அறைக்கு அழைத்துச் சென்றவன் அஞ்சலியும் அர்ஜுனும் தோட்டத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது தியா, அஞ்சலி வந்ததிலிருந்து நீ என்னை மறந்தே போயிட்டடி என்ற விக்ரம் அவளை சுவரோடு சாய்த்து நிறுத்தினான். விக்ரம், விடுங்க, அங்க அவங்க அங்கதான் இருக்காங்க, பார்த்துட்டு போறாங்க என்று பதறினாள். இருக்கட்டும், அர்ஜுன் அவளை கவனிச்சுப்பான், நான் உன்னை கவனிச்சுக்கிறேன் என்று பட்டென்று அவளது கழுத்தில் முகம் புதைத்தான். தியா அவனது சட்டையை பிடித்து இழுத்து, விக்ரம், நீங்க எப்பவுமே இப்படித்தான், சரியான பொறாம பிடிச்சவர் என்று அவனது கன்னத்தில் மென்மையாக கடித்து வைத்தாள். உடனே தன் கன்னத்தை தேய்த்து கொண்ட விக்ரம் அவளை தூக்கிச் சென்று கட்டிலில் கிடத்தி அவளது பெரிய வயிற்றின் மேல் காதை வைத்து, பாப்பா பாத்தியா, உங்க அத்தை ஒரு போலீஸ்காரனை கூட்டிட்டு வந்திருக்காங்க, இனி நமக்கு எப்பவுமே போலீஸ் பாதுகாப்பு தான் இல்ல என்று குறும்பாக கூறினான். அதை கேட்ட தியா, விக்ரம், உங்க தங்கச்சி திடீர்னு ஒரு பையனை கூட்டிட்டு வந்து நிக்கிறா, உங்களுக்கு கொஞ்சம் கூட கோவமே வரலையா என்று கேட்க, இதுல நான் கோவப்படுறதுக்கு என்ன இருக்கு, என் தங்கச்சி நல்லா படிச்சவ, அவளோட வாழ்க்கையை பத்தி சுயமா முடிவெடுக்கிற அளவுக்கு அவளுக்கு பக்குவம் இருக்கு. அதையும் மீறி அவ என் மேல இருக்க நம்பிக்கையில தான் அந்த பையனவே இங்க கூட்டிட்டு வந்திருக்கா. அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி அவகிட்ட கோவப்பட முடியும் என்ற கணவனை பெருமையுடன் பார்த்தவள் அவன் மார்பில் சாய்ந்து கொண்டாள். அதே நேரம் தோட்டத்தில் அர்ஜுன் அஞ்சலியின் கையை பிடித்து கொண்டு கெஞ்சிக் கொண்டிருந்தான். அஞ்சலி, உங்க அண்ணன் என்னை பார்த்தாலே என்னை எப்ப வேணாலும் சுட்டுடுவாருங்கிற மாதிரியே முறைக்கிறாரு. அதனால சீக்கிரமா கல்யாணத்தை பத்தி பேசிடலாமாடி என்று பாவமாக கேட்க, இருடா அர்ஜுன், முதல்ல அன்னைக்கு குழந்தை பிறக்கட்டும், அப்புறம்தான் அண்ணன் மனசு லேசாகும். அது வரைக்கும் நீ இப்படி பயப்படுறத பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று வேண்டுமென்றே அவனை சீண்டினாள் அஞ்சலி. அதில் செல்ல கோபம் கொண்ட அர்ஜுன் பட்டென்று அவளை இழுத்து அணைக்க முயல சரியாக விக்ரம் பால்கனியிலிருந்து, என்ன அர்ஜுன், காஃபி குடிச்சிட்டியா என்று கேட்க அர்ஜுன் அரண்டு போய் அஞ்சலியை விட்டு தள்ளி நின்றான். இதை பார்த்து விக்ரமும் தியாவும் மேலே இருந்து சிரித்துக் கொண்டிருந்தனர். நள்ளிரவு 2 மணி இருக்கும். மாளிகையில் பலத்த சத்தம் கேட்டது. அஞ்சலியும் அர்ஜுனும் பயந்து போய் ஓடி வந்தனர். பார்த்தால் விக்ரம் தியாவை தூக்கி கொண்டு கீழே ஓடி வந்து கொண்டிருந்தான். அர்ஜுன், வண்டியை எடு, தியாவுக்கு பிரசவ வலி வந்துருச்சு என்ற விக்ரமின் குரலில் பதற்றம் தெரிந்தது.
உடனே அர்ஜுன் மின்னல் வேகத்தில் காரை தயார் செய்தான். அஞ்சலி தியாவின் கைகளை பிடித்து கொண்டு தைரியம் சொன்னவள், அண்ணி பயப்படாதீங்க, அர்ஜுன் போலீஸ், டிரைவிங்ல 5 நிமிஷத்துல ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடுவான் என்று கூற அதே மாதிரி கார் சாலையில் பறந்தது. விக்ரமின் மடியில் தியா வலியில் துடித்தாலும் அவளது கைகளை பலமாக பற்றி கொண்டிருந்தாள். விக்ரம், நம்ம குழந்தை வரப்போகுது என்று அழுது கொண்டே கூற அர்ஜுன் காரை சீறிப்பாயச் செய்தான். சைரன் வைக்காத போலீஸ் வாகனம் போல சாலைகளில் வளைத்து நெளித்து ஓட்டி 10 நிமிடங்களில் சிட்டி மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தான். விக்ரம் தியாவை தூக்கி கொண்டு அவசர சிகிச்சை பிரிவிற்கு ஓட, டாக்டர், தியாவுக்கு வலி அதிகமா இருக்கு, பிளீஸ் சீக்கிரம் என்னன்னு பாருங்க என்ற விக்ரமின் குரலில் ஒரு சிங்கம் பதறுவதைப் போல ஒரு நடுக்கம் இருந்தது. தியாவை ஸ்ட்ரெச்சரில் கொண்டு செல்லும் போது விக்ரமின் கையை அவள் விடவே இல்லை. விக்ரம், என் கூடவே இருங்க பிளீஸ், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று கண்ணீரோடு கூற, நான் இங்கதான் இருக்கேன் தியா, பயப்படாத என்று அவளது நெற்றியில் அழுத்தமாக ஒரு முத்தமிட்டு அனுப்பி வைத்தான். ஆபரேஷன் தியேட்டர் கதவு மூடப்பட்டது. விக்ரம் அங்கேயே நிலை குலைந்து போய் விட்டான். அவன் பதற்றத்தில் சுவரில் குத்தப்போன போது அர்ஜுன் ஓடி வந்து அவனது கையை பிடித்து கொண்டவன், சார் கூல், சிஸ்டருக்கு ஒன்னும் ஆகாது. என்னதான் நீங்க பெரிய பிசினஸ் மேக்னட் விக்ரம்னா கூட இப்போ நீங்க ஒரு சாதாரண கணவன், அப்பா. அந்த பதற்றம் உங்க கண்ணுல நல்லாவே தெரியுது என்றவன், ஃபர்ஸ்ட் இந்த காஃபியை குடிங்க என்று நீட்டினான். விக்ரம் அர்ஜுனை ஏறிட்டு பார்த்தவன், எனக்கு இதெல்லாம் புதுசு அர்ஜுன், லைஃப்ல எத்தனையோ டீல் பேசியிருக்க, ஆனா இப்போ என் உயிரே உள்ள இருக்கு, என்னால இங்க வெளியே அமைதியா இருக்க முடியல என்று கண்ணீர் சிந்தினான். அஞ்சலி விக்ரமின் தோளில் சாய்ந்து கொண்டவள், அண்ணா அண்ணி ரொம்ப ஸ்ட்ராங், இப்போ பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒரு குட்டி விக்ரமோ இல்ல குட்டி தியாவோ வெளியே வர போறாங்க என்று கூற அந்த வார்த்தையே விக்ரமின் மனதில் ஏதோ ஒரு குறுகுறுப்பை உண்டாக்கியது. அர்ஜுன் விக்ரமை சிரிக்க வைப்பதற்காக, இங்க பாருங்க சார், ஒருவேளை உங்களுக்கு பையன் பிறந்தா அவனை நான் தான் பெரிய போலீஸ் ஆபீசரா ஆக்குவேன், உங்களை மாதிரி பிசினஸ் பண்ணி ஃபைல்ஸ் எல்லாம் திருத்த விட மாட்டேன் என்று கூற விக்ரம் லேசாக புன்னகைத்தவன், முதல்ல குழந்தை நல்லபடியா பொறக்கட்டும் அர்ஜுன், அப்புறம் உன்னை என்கவுண்டர் பண்றதா இல்ல ஏத்துக்கிறதான்றத முடிவு பண்ற என்று கூற அர்ஜுனுக்கு உடம்பெல்லாம் தூக்கி வாரி போட்டது. திடீரென்று ஆபரேஷன் தியேட்டருக்குள் இருந்து ஒரு மெல்லிய அழுகுரல் கேட்க விக்ரம் அப்படியே சிலையாகி நின்றான். மெதுவாக கதவு திறக்கப்பட்டு நர்ஸ் கையில் இருந்த குழந்தை ஒரு அழகான வெளிர் நிலத்துண்டால் சுற்றப்பட்டு வெளியே தூக்கி வந்தவர் விக்ரமின் அருகே வந்து, வாழ்த்துக்கள் சார், உங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு, அம்மாவும் குழந்தையும் ரொம்பவே நல்லா இருக்காங்க என்று சொல்லி அந்த குழந்தையை அவன் கையில் கொடுக்க விக்ரம் நடுங்கும் கைகளுடன் அந்த குட்டி உயிரை தன் கைகளில் வாங்கினான்.
செக்கச்சவேல் என்று விக்ரமின் சாடையிலேயே இருந்த அந்த பச்சிளம் குழந்தையை பார்த்ததும் அவனது கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் தாரை தாரையாக கொட்டியது. தியா, நம்ம வாரிசு வந்தாச்சு தியா என்று முணுமுணுத்தான். அஞ்சலியும் அர்ஜுனும் குழந்தையை சுற்றி நின்று ரசித்தனர். அர்ஜுன் மெதுவாக விக்ரமின் தோளில் கையை போட்டு, சார், இவன் அச்சாசலா உங்களை மாதிரியே முறைக்கிறான் பாருங்க என்று கிண்டல் செய்தான். அந்த நிமிடம் அந்த சந்தோஷத்தை விக்ரமால் வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியவில்லை. பிறகு தியா வார்டுக்கு மாற்றப்பட்டாள். விக்ரம் குழந்தையை தொட்டிலில் இட்டுவிட்டு தியாவின் அருகில் வந்து அமர்ந்தான். அவள் களைப்பாக இருந்ததாலும் அவனை பார்த்து புன்னகைத்தவள், விக்ரம், பாப்பாவை பாத்தீங்களா? பாத்திந்தியா, அப்படியே என்ன மாதிரியே இருக்கான். ஆனா உன்னோட அந்த அழகான கண்கள் அவனுக்கும் இருக்கு தெரியுமா என்று அவளது கையில் முத்தமிட்டவன் பிறகு மெதுவாக குனிந்து அவளது நெற்றியில் நீண்ட நேரம் இதழ் பதித்தான். Thanks தியா, இந்த உலகத்திலேயே மிகச் சிறந்த பரிசு நீ எனக்கு கொடுத்ததுக்கு. இனி இந்த விக்ரம் உனக்கும் நம்ம பையனுக்கும் மட்டும்தான் அடிமை என்று கூற தியா அவனது சட்டையை இறுக்கமாக பற்றி கொண்டு, எனக்கு இப்பெல்லாம் அந்த பழைய முரட்டு விக்ரம மிஸ் பண்ற மாதிரியே இருக்கு என்று குறும்பு செய்தாள். விக்ரம் அவளது இதழ்களில் மென்மையாக ஒரு முத்தத்தை பதித்துவிட்டு, அந்த முரட்டுத்தனமெல்லாம் இனி வேற மாதிரி உன்கிட்ட மட்டும்தான் செல்லுபடியாகும் என்று அவளது காதோரம் கடித்தான். அதே நேரம் மருத்துவமனை கேன்டீனில் அஞ்சலியும் அர்ஜுனும் அமர்ந்திருந்தனர். அஞ்சலி, குழந்தை பிறந்தாச்சு, இப்பவாது உங்க அண்ணன் கிட்ட நம்ம விஷயத்தை பத்தி பேசலாமா என்று அர்ஜுன் கெஞ்சினான். இருடா அர்ஜுன், அண்ணன் இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் அப்பா மூட்ல இருக்கார். இப்ப போய் கேட்டா குழந்தைக்கு தாலாட்டு பாட தெரியுமான்னு உன் கேரியர்ல மண்ணள்ளி போட்டாலும் போட்டுருவார் என்று அஞ்சலி கிண்டல் செய்ய அர்ஜுன் அவளது கையை பிடித்து தன்னிடம் இழுத்தவன், எனக்கு தாலாட்டு பாட தெரியாதுதான், ஆனா உன்னை தூக்கிட்டு போக தெரியுமில்ல என்று அவளது கண்களை பார்த்து ரொமான்டிக்காக சொல்ல அஞ்சலி வெட்கத்தில் முகம் சிவந்து விட்டாள். சரியாக அந்நேரம் அங்கு வந்த விக்ரம், அர்ஜுன், என் தங்கச்சி கையை பிடிச்சிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்று அதட்டினான். உடனே அர்ஜுன் பதறி போய் கையை எடுத்துவிட்டு, சார், அது அஞ்சலி கையில ஏதோ ஒரு பூச்சி இருந்துச்சு, அதான் தட்டி விட்டேன் என்று சமாளிக்க விக்ரம் சிரித்து விட்டான். பிறகு ஒரு வாரம் கழித்து தியாவும் குழந்தையும் வீட்டிற்கு வந்தனர். அர்ஜுன் வீட்டையே ஒரு திருவிழாவை போல அலங்கரித்திருந்தான். விக்ரம் குழந்தையை தூக்கி கொண்டு உள்ளே வர அஞ்சலி ஆரத்தி எடுத்தாள். ராஜேஸ்வரி குழந்தையை வாங்கி தனது மடியில் வைத்துக் கொண்டவர், என் வீட்டு வாரிசு வந்தாச்சு, கிருஷ்ணமூர்த்தி இப்போ இருந்திருந்தா எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாரு என்று மனதுக்குள் நினைத்து கொண்டார்.
அன்று இரவு விக்ரமும் தியாவும் தங்கள் அறையில் குழந்தையை நடுவில் கிடத்தி படுத்திருந்தனர். குழந்தை விக்ரமின் விரலை பிடித்துக் கொண்டு உறங்கியது. தியா, இது கனவு மாதிரி இருக்குதுல்ல? இல்ல விக்ரம், இது நிஜம். நம்ம காதல் இப்போ ஒரு உயிரா நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு என்றாள். விக்ரம் தியாவை அணைத்துக் கொண்டு அவளது கன்னத்தில் முத்தமிட்டவன், I love you தியா என்று காதலோடு கூற, I love you too Vikram என்றாள் தியா. அடுத்த நாள் மாளிகையின் காலை பொழுது அன்று சற்று வித்தியாசமாக இருந்தது. வழக்கமாக பிசினஸ் ஃபைல்களை பார்க்கும் விக்ரம் இன்று கையில் ஒரு பேபி பவுடர் டப்பாவை வைத்துக் கொண்டு திணறிக் கொண்டிருந்தான். தியா, இங்க பாருடி, இவன் சமத்தா இருப்பான்னு பார்த்தா நான் டயப்பர் மாத்தும் போது என் மேலேயே யூரின் போயிட்டான் என்று விக்ரம் புலம்பிக் கொண்டே வர தியா சோஃபாவில் அமர்ந்து சிரித்துக் கொண்டிருந்தாள். விக்ரம், நீங்க தான் பெரிய பிளான் மாஸ்டர் ஆச்சே, இப்போ ஒரு குட்டி பையன் கிட்ட தோத்துட்டீங்களே என்று தியா அவனது சட்டையை துடைத்து விட்டாள். விக்ரம் அவளது இடுப்பை வளைத்து, நான் இவன் கிட்ட மட்டும் இல்ல தியா, இவன் அம்மா கிட்டயும் தான் தோத்து போயிருக்க என்று அவளது மூக்கோடு மூக்கு வைத்து உரசினான். தியா வெட்கத்தில் அவனை தள்ள முயல விக்ரம் விடாமல் அவளது கழுத்தில் முதம் புதைக்க முயன்றான். சரியாக அந்த நேரம் அஞ்சலி உள்ளே வந்தவள், அண்ணா, குழந்தைக்கு பால் கொடுக்கிற நேரத்துல நீங்க இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்று அஞ்சலி கிண்டலாக கேட்க விக்ரம் சட்டென விலகி நின்றான். அப்பொழுது அர்ஜுன் கையில் ஒரு பெரிய கிஃப்ட் பேக் மற்றும் சில ஃபைல்களுடன் உள்ளே வர அவனது முகம் சீரியஸாக இருந்தது. விக்ரம் சார், ஒரு நிமிஷம் இங்க வாங்கல என்று அவனை தனியாக அழைத்து சென்றான். என்ன அர்ஜுன், நான் சொன்னதை செக் பண்ணியா? ஏதாவது பிரச்சனையா? சார், இது பிரச்சனை இல்ல, ஆனா ஒரு முக்கியமான விஷயம். உங்க கம்பெனியோட புது ப்ராஜெக்ட் டேட்டாவை யாரோ டார்க் வெப்ல விற்க முயற்சி பண்றாங்க. இது உள்ளுக்குள்ள இருக்கிற யாரோ ஒருத்தர் செஞ்ச வேலை தான். நான் இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிச்சிட்டேன் என்றான் அர்ஜுன். விக்ரமின் கண்கள் சிவந்தன. ஏன் கம்பெனில துரோகியா? அர்ஜுன், இதை நீயே ஹேண்டில் பண்ணு, ஆனா வீட்டுக்கு தெரிய வேணாம். இன்னைக்கு என் பையனோட பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் இருக்கு, அதுல எந்த தங்கங்களும் வரக்கூடாது, புரிஞ்சுதா? புரிஞ்சது விக்ரம் சார் என்றவன் விழாவிற்கான வேலைகளை பார்க்க சென்று விட்டான். மாலை நேரம் வீடு முழுவதும் உறவினர்களால் நிறைந்திருந்தது. தியா பட்டுப்புடவையில் ஜொலித்தாள். விக்ரம் பட்டு வேஷ்டி சட்டையில் கம்பீரமாக இருந்தான். குழந்தையை தொட்டிலில் இட்டு விக்ரம் அவனது காதில் 3 முறை பெயரை சொன்னான். விதார்த் என்று. வாழ்த்துக்கள் விதார்த் என்று அர்ஜுனும் கத்தினான். அஞ்சலி குழந்தைக்கு திருஷ்டி சுத்தி போட அர்ஜுன் மெதுவாக விக்ரமிடம் வந்து, சார், பையன் பேரு நல்லா இருக்கு, ஆனா இவன் வளர்ந்தா விக்ரம் மாதிரி இல்லாம அர்ஜுன் மாதிரி ஸ்டைலா இருக்கணும் என்று விக்ரமின் வேட்டியை இழுத்து சீண்டினான். விக்ரம் அவனது கையை பிடித்து திருகி, அர்ஜுன் இங்க பாரு, இவன் பிசினஸ் பண்ணுவான் தான், ஆனா கூடவே உன்ன மாதிரி ஒரு போலீஸ்காரனை வேலைக்கு வச்சிருப்பான் என்று சொல்ல அங்கிருந்தவர்கள் அனைவரும் சிரித்தனர்.
விசேஷம் முடிந்து அனைவரும் கிளம்பிய பிறகு தியாவிற்கு பசி எடுக்க சமையல் அறைக்கு வந்தாள். அங்கே ஏற்கனவே விக்ரம் அவளுக்காக ஒரு ஸ்பெஷல் நூடுல்ஸை செய்து கொண்டிருந்தான். என்ன விக்ரம், தூங்காம இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இந்நேரத்துக்கு என் பொண்டாட்டிக்கு பசிக்கும்னு எனக்கு தெரியாதா என்று அவளை தூக்கி கிச்சன் மேடை மீது அமர வைத்தவன், இன்னைக்கு விசேஷத்துல நீ ரொம்ப அழகா இருந்ததியா, உன்னை யாராவது திருஷ்டி வச்சிருவாங்களோன்னு பயமா இருக்குது என்று கூறியபடியே அவன் ஒரு ஸ்பூனில் நூடுல்ஸை எடுத்து அவளுக்கு ஊட்டிவிட்டான். தியா அவனது சட்டையை இறுக்கமாக பற்றி கொண்டு, நீங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த திருஷ்டியும் படாது விக்ரம் என்று அவனது நெற்றியில் முத்தமிட்டாள். விக்ரம் அவளது இதழ்களில் ஒரு மெதுவான மற்றும் ஆழமான முத்தத்தினை கொடுத்தான். அந்த நள்ளிரவு அமைதியில் இருவரது இதய துடிப்பும் ஒன்றாக ஒலித்தது. மறுபுறம் தோட்டத்தில் அர்ஜுன் அஞ்சலியை தனது பைக்கில் எங்கேயோ கூட்டி போவதாக தயாராக இருந்தான். அஞ்சலி, சீக்கிரம் ஏறு, உங்க அண்ணன் பார்த்தா என்னை என்கவுண்டர் பண்ணிடுவாரு என்று அர்ஜுன் பதற, டேய் அர்ஜுன் இருடா, நான் ஹேண்ட்பேக் மட்டும் எடுத்துட்டு வந்துடுறேன் என்று அஞ்சலி ஓடினாள். சரியாக அவர்கள் கேட்டை தாண்ட முயலும் போது காரில் இருந்த ஹெட்லைட் வெளிச்சத்தை அவர்கள் மேல் பாய்ச்சி, எங்க போறீங்க ரெண்டு பேரும் இந்த நேரத்துல என்ற விக்ரமின் குரல் இடியென ஒலித்தது. அர்ஜுன் கையை பிசைந்தபடி, சார் அது அஞ்சலிக்கு ஐஸ்கிரீம் வேணுமா, அதான் ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம்னு என்று இழுக்க விக்ரம் அவனை முறைத்தான். அதே நேரம் பின்னால் இருந்து வந்த தியா, விக்ரம் விடுங்க, அவங்க போயிட்டு வரட்டும், நாமளும் போலாமா என்று விக்ரமின் தோளில் கை போட்டபடி கேட்க விக்ரம் அர்ஜுனை பார்த்து, அர்ஜுன் 10 நிமிஷத்துல என் தங்கச்சிய வீட்டுக்கு திரும்ப கூட்டிட்டு வரணும். ஒரு நிமிஷம் லேட் ஆனாலும் உன் ஸ்டேஷனுக்கே வந்து லாக்அப் பண்ணிடுவேன் உன்னை என்று சொல்லிவிட்டு சிரித்தான். அர்ஜுன் பெருமூச்சு விட்டு வண்டியை ஸ்டார்ட் செய்து அஞ்சலியை அழைத்து கொண்டு சென்றான். அடுத்த நாள் காலை அர்ஜுன் விக்ரமுக்கு ஒரு மெசேஜை அனுப்பினான். சார், துரோகிய கண்டுபிடிச்சிட்டேன். அவன் இப்போ ஒரு ரகசிய இடத்துல டேட்டாவை கைமாத்த போறான். நாம இப்போவே அங்க போகணும் என்றதும் விக்ரம் தியாவிடம், ஆபீஸ்ல ஒரு சின்ன வேலை தியா, இப்போ வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு அர்ஜுனுடன் கிளம்பினான். அந்த ரகசிய இடத்தில் அர்ஜுன் தனது போலீஸ் ஜீப்பை ஒரு பழைய கிடங்குக்கு அருகில் நிறுத்தினான். விக்ரம் தனது கருப்பு ரேஞ்ச் ரோவர் காரிலிருந்து இறங்கினான். அவனது முகம் இப்பொழுது ஒரு பழைய வேட்டைக்காரனை போல மாறியிருந்தது. சார், உள்ள 4 பேர் இருக்காங்க. உங்க கம்பெனியோட ப்ளூ பிரிண்ட் ஃபைல ஒரு வெளிநாட்டு கம்பெனிக்கு விற்க போறது உங்க பார்ட்னர் ராஜசேகர் தான் என்று அர்ஜுன் துப்பாக்கியை லோடு செய்தான். விக்ரம் அமைதியாக சொன்னான். அர்ஜுன், அவன் என் அப்பா கூட பிசினஸ் பண்ணவன், அவனா இப்படி என்ற விக்ரம் கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே நுழைய அங்கே ராஜசேகர் மடிக்கணினியுடன் அமர்ந்திருந்தார். விக்ரமை கண்டதும் அவர் முகம் வெளிரியது.
விக்ரம், நீ எப்படி இங்க வந்த என்று பதட்டத்துடன் கேட்க, உன் துரோகம் தான் என்னை இங்க கூட்டிச்சு வந்து ராஜசேகர் என்று விக்ரம் அவனது சட்டையை பிடித்து இழுத்தான். அர்ஜுன் மற்ற அடியாட்களை மின்னல் வேகத்தில் வீழ்த்தினான். அர்ஜுனின் சண்டையிடும் ஸ்டைலை பார்த்த விக்ரம், பரவாயில்ல, என் தங்கச்சி ஒரு நல்ல கில்லாடியத்தான் லவ் பண்றா போல என்று மனதில் நினைத்து கொண்டான். பிறகு அடித்து துவைத்து ராஜசேகரை போலீசில் ஒப்படைத்து விட்டு வீட்டிற்கு திரும்பிய விக்ரமை தியா வாசலிலேயே தடுத்து நிறுத்தினாள். என்ன விக்ரம், நைட்டு முழுக்க எங்க போயிட்டு வரீங்க? சட்டையில என்ன கறை என்று சந்தேகமாக பார்த்தாள். விக்ரம் என்ன சொல்வது என்று தெரியாமல் அசையாமல் நின்றிருக்க அர்ஜுன் பின்னால் இருந்து வந்து, சிஸ்டர், ஒரு பெரிய கேஸ முடிச்சுட்டு வரோம். விக்ரம் சார் இன்னைக்கு ரியல் ஹீரோ தெரியுமா என்று அவனை புகழ்ந்து பேச, அதை கேட்ட தியா விக்ரமின் கையை பிடித்து அறைக்குள் இழுத்துச் சென்றவள், நீங்க பெரிய ஹீரோவா இருக்கலாம், ஆனா முதல்ல குளிச்சுட்டு வந்து குழந்தைய தூக்குங்க என்று அவனை குளியலறைக்குள் தள்ளிவிட்டாள். விக்ரம் அவளை தன் பக்கம் இழுத்து, ஏண்டி நீ குளிக்க மட்டும்தான் அனுமதிப்பியா, இல்ல ஹீரோவுக்கு வேற ஏதாவது பரிசு உண்டா என்று அவளது காதோறும் உரசியபடி கேட்க, தியா அவனது நெஞ்சில் கையை வைத்து, பரிசெல்லாம் அப்புறம், முதல்ல குளிங்க மிஸ்டர் விக்ரம் என தப்பித்து ஓடினாள். மறுநாள் காலை அஞ்சலியும் அர்ஜுனும் தோட்டத்தில் அமர்ந்து ரொமான்டிக்காக பேசிக் கொண்டிருந்தனர். அர்ஜுன் அஞ்சலியின் கையை பிடித்து ஒரு கவிதையும் சொல்லிக் கொண்டிருந்தான். அஞ்சலி, உன் கண்ணை பார்த்தா எனக்கு போலீஸ் ஸ்டேஷன் ஞாபகமே வரல, சொர்க்கம் தான் ஞாபகத்துக்கு வருது என்று கூற சரியாக அந்த நேரம் விக்ரம் அங்கே வந்தான். அதை பார்த்த அர்ஜுன் பதறி போய் அஞ்சலியின் கையை விட்டுவிட்டு அங்கிருந்த ஒரு செடியை தோண்டுவது போல நடித்தான். என்ன அர்ஜுன், செடிக்கு தண்ணி ஊத்துறியா இல்ல என் தங்கச்சி கிட்ட கதை விடுறியா என்ற விக்ரம் கைகளை கட்டிக்கொண்டு நின்று கேட்க, அர்ஜுனோ சமாளிக்க முயற்சி செய்தவன், ஐயோ இல்ல சார், இந்த செடியில ஏதோ பூச்சி இருந்தது, அதான் டிபார்ட்மெண்ட் முறைப்படி விசாரிச்சுட்டு இருந்தேன், அவ்வளவுதான், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க என்று தலையை சொரிய விக்ரமிற்கு சிரிப்புதான் வந்தது. அர்ஜுன், நீ ராஜசேகரை பிடிச்ச விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால உனக்கு ஒரு ஆஃபர் கொடுக்கறேன். அடுத்த மாசம் உங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம், ஓகேவா? அஞ்சலியும் அர்ஜுனும் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தனர். அர்ஜுன் ஓடி வந்து விக்ரமை கட்டி அணைத்துக் கொண்டவன், சார் நீங்க தெய்வங்க என்று கூறினான். டேய், உன் நாடகத்தை எல்லாம் இதோட மூட்டை கட்டு, என்கிட்ட இப்படி பச்சையா நடிக்காத, புரியுதா? போங்க சார் என்றவன் அங்கிருந்து வெட்கப்பட்டு கொண்டே ஓடிவிட்டான். அப்பொழுது அஞ்சலியை பார்த்த விக்ரம், இப்போ எதுக்கு இவன் வெக்கப்பட்டு போறான், ஆக்சுவலி நீ தானே வெக்கப்படணும் என்றதும் உடனே அவளும் சி போங்கண்ணா என்று கூறிவிட்டு ஓடிவிட்டாள்.
என்னடா இது, ஆளாளுக்கு வெக்கப்படுறாங்க என்று குழம்பினான். குட்டி விதார்த்துக்கு இப்போது 3 மாதங்கள் ஆகிவிட்டன. அவன் மெதுவாக குப்புற விழ முயற்சி செய்து கொண்டிருந்தான். விக்ரமும் தியாவும் தரையில் படுத்துக்கொண்டு அவனது அசைவுகளை ரசித்து பார்த்தனர். பாரதியா, இவன் அப்படியே என்ன போலவே முயற்சி பண்றான் என்று விக்ரம் சொல்ல குழந்தை திடீரென ஆ என்று சத்தம் போட்டது. இல்ல விக்ரம், இவன் என்ன போலவே ரொம்ப அமைதியானவன் என்றாள் தியா. யாரு இவன் அமைதியா? நேத்து நைட் இவன் பண்ண கலாட்டால நான் தூங்கவே இல்ல தியா என்று விக்ரம் அவளை நெருங்கி அவளது தோளில் தலை சாய்த்து கொண்டவன், ஆனா இவனை பார்க்கும்போது எல்லா வழியும் மறந்து போயிடுதுரி என்று விக்ரம் தியாவின் கையை பிடித்து கொண்டு, நம்ம இன்னொரு குழந்தை பெத்துக்கலாமா என்று குறும்புத்தனமாக கேட்க தியா அவனை தலையணையில் அடித்தவள், இப்பதான் ஒண்ணு பிறந்திருக்கு அதுக்குள்ளியுமா என்று இருவரும் விழுந்து விழுந்து சிரித்தனர்.